இந்த சூப்பரான
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான நல்லா டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம்.
சாப்பாடோட வச்சு சாப்பிட்லாங்க.
ஒரு பழமொழி கூட உண்டு, இளைச்சவனுக்கு எள்ளை கொடு, கொடுத்தவனுக்கு கொல்லை கொடுன்னு.
சாப்பாடோட
அந்த மாதிரி எள் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ரொம்ப
அதுவும் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே நல்லது.
பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா பொருட்களும் வாங்க.
அடிக்கடி ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து எள் சேர்த்துக்கணும். இன்றைக்கி இந்த சூப்பரான எள்ளு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். நான் இன்றைக்கி ஒரே ஒன் is ஒன்னில் தான் நான் எடுத்திருக்கேன். ஒருத்தவங்க வந்து சிலர் வந்து உளுந்து வந்து முக்கால் கப் கூட எடுப்பாங்க. நான் வந்து ரெண்டுமே சம அளவில் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து போட்டு செய்யுங்க, ரொம்ப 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 ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக கருப்பு உளுந்து சேர்த்துக்கிங்க. ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, ஒரு டம்ளர் இது வந்து சிவப்பு எள்ளுங்க. எள்ளில் வந்து கருப்பு எள், சிவப்பு எள், வெள்ளை எள்ளுன்னு மூணு வகை இருக்குது. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது சிவப்பு எள். இது ஊர்லேருந்து கொடுத்து விடுறதுனால இந்த எள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கலாம். பத்து போல் வரமிளகா, கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு பிஞ்ச் வெல்லம், ஒரு கைப்பிடி போல் கருவேப்பிலை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லம் வந்து வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெல்லம் போட்டால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எள்ளு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அதே போல் நம்ம எடுத்த முன்னாடி எள்ளோட குவாலிட்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த பொடியோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எள்ளை வந்து நல்ல பாத்திரம் சூடானதுக்கப்புறம் போட்டிங்கன்னா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சினாவே நல்ல எள்ளுன்னு அர்த்தங்க. ஒவ்வொரு எள்ளு இந்த மாதிரி படபட படன்னு பொரியணுங்க. இது வந்து நல்ல குவான்டிட்டி எள்ளில் மட்டும்தான் போ கேட்டிங்களா? சவுண்டு கேட்டிங்களா? நான் அதனால தான் ஒரிஜினல் சவுண்டே உங்களுக்கு வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா படபட படபடன்னு அதில் வந்து சத்தம் வரணும். அப்போ தான் வந்து சூப்பரான எள்ளுன்னு அர்த்தங்க. ஒவ்வொரு எள்ளு பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் வறுபடவே வறுபடாது. பாருங்கள், இப்படி ரொம்ப வெடிக்கும்போது வெளியே தெறிக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு தட்டை தூக்கி மூடிட்டிங்கன்னா வெளியே தெறிக்காது. இது ஒரு சின்ன டிப்பு தான், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எள் மாதிரி பொருட்கள் வந்து வறுக்கும்போது இந்த மாதிரி மேலால தட்டை வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா கடைசியாக எதுவுமே வெடித்து வெளியே போகாது. இல்லைன்னா அந்த இடம் ஃபுல்லாக தெரிச்சிடும். இதை நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன். கொஞ்சம் எள் வறுத்தா கூட அந்த மாதிரி மூடி போட்டு தான் வறுப்பேன். இப்போ இது வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்து தனியாக வச்சுக்குவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து வந்து உளுந்து பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி, உளுந்து பொடி, உளுந்து சாதம் எல்லாமே பெண்களுக்கு கொடுப்பாங்கங்க. கர்ப்பப்பை வலுப்பெறதுக்கும் நம்மளோட அந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கிற எந்த பெயினும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இதை அடிக்கடி சேர்த்துக்குவாங்க. அது கருப்பு உளுந்து வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நான் இந்த கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வறுத்துக்கணும். அந்த அரோமா வறுக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருப்பு உளுந்து போட்டு செய்வாங்க. அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு சேர்ப்பாங்க சிலர். ஆனால் வெள்ளை பூண்டு சேர்த்திங்கன்னா அந்த எள்ளோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால நான் வெள்ளை பூண்டு சேர்த்துனேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போது வந்து உளுந்து சூப்பராக வறுபட்டுருச்சு. உளுந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் வச்சு கருவேப்பிலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா வர வரன்னு வறுத்துக்குவோம். அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் கையில் பார்த்து ஒடிச்சோம்னா ஒடியிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்குவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையை நம்ம எதில் வச்சுருந்தாலுமே தனியாக தூக்கி வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி பொடியோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால தான் நம்ம எந்த பொடி வகை செஞ்சாலும் கருவேப்பிலையை சேர்த்து போட்டு செஞ்சோம்னா அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே போல் அதோட முழு சத்துமே நமக்கு கிடைக்கும். பொடியில் நம்ம வந்து கருவேப்பிலையை தேடி எடுத்து வைக்க முடியாது கண்டிப்பாக. அதனால கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா ஒடியிற அளவுக்கு வறுத்துக்குங்க. கருவேப்பிலை வறுத்து நீங்கள் இது தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க கருவேப்பிலையோட மணம். இந்த எள்ளு பொடி பார்த்திங்கன்னா சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு வேணுன்னா கூட நம்ம டக்குன்னு வந்து கிளறி கொடுத்துட்டோம்னா பசங்களும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வரமிளகாயை வறுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா பலூன் மாதிரி ஊதுனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக உப்பையும் போட்டு வறுத்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் போல் ஒரே ஒரு பிஞ்சு தான் வெல்லம் சேர்த்துருக்கேன், நிறைய சேர்த்த தேவையில்லை. வேணான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அரைச்சோம்னாவே போதும், நம்மளோட சூப்பரான எள்ளுப்பொடி. ஆகா, மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதோட அரோமா செம்மையாக இருக்குது. பார்த்த நடியே சாப்பிடணுன்னு தோணுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதோட மணமும் அதோட சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்த்தியான ரெசிபிங்க. இந்த ரெசிபியை நான் சொன்ன ரேஷியோலையே செஞ்சு பாருங்கள். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு மூணு மிளகா நாலு மிளகா சேர்த்து போட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரணும். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.